Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு 10 நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம சீக்கிரம் ரெடி பண்ணிக்கலாம். அவசரமாக நீங்கள் ஒரு குழம்பு வைக்கணுன்னா இந்த மாதிரி புளிக்குழம்பை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் தேங்காய் சேர்க்கல, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளிக்குழம்பை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 4 பச்சை மிளகா லைட்டாக கீறிட்டு எடுத்துக்கோங்க. 10 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, 2லேருந்து 3 கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. இது கருத்து போகாமல் இருக்கணுன்றதுக்காக தண்ணியில் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு முருங்கைக்காய். இப்போ இந்த புளிக்குழம்பை நம்ம குக்கரில் தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இது என் சிஸ்டரோட ரெசிபி, அவங்க தான் சமைக்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, அதனால தான் உங்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் சீரகத்தையும் வெந்தயத்தையும் சேர்த்துக்குங்க. அடுத்ததாக பச்சை மிளகாவையும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாவை லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்குங்க, இல்லைனா நேரடியாக நம்ம எண்ணெயில் சேர்க்கும் போது வெடிக்க ஆரம்பிச்சிரும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக பூண்டையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்குங்க. பூண்டு எண்ணெயில் வறுப்படும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. நான் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன பிள்ளைங்களுக்கு வெங்காயம் தக்காளி வாயில் வந்தால் பிடிக்காது, அதனால் நீங்கள் பொடியாக கட் பண்ணி சேர்க்கணுன்னா சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்குங்க. அடுத்ததாக தக்காளியை சேர்த்துக்குங்க. குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா தக்காளியை மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குங்க. இது சீக்கிரம் வேகணுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. அடுத்ததாக இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது புளிக்குழம்புக்கு சேர்க்க வேண்டிய காய்கறிகளை சேர்த்துக்குங்க. நான் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காவை ஃபஸ்ட்டு சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுக்க போகிறேன். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கையும் மாங்காவையும் சேர்க்க போகிறேன். நீங்கள் வேறு என்ன காய்கறி சேர்க்கணுமோ சேர்த்துக்குங்க. காய்கறிகளை சேர்த்து 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. காய்கறிகளை 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததும் இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா தூளை சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்குங்க. இப்போ இதை ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க.
அடுத்ததாக 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. ஏற்கனவே நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். காய்கறி வேகிறதுக்காக 1 கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. இது ஒரு கொதி வரட்டும். அடுத்ததாக கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் தண்ணி கொஞ்சம் தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. எனக்கு இது சரியாக இருந்தது. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்குங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு உருளைக்கிழங்கு சேர்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. உருளைக்கிழங்கு மாங்காய் ரெண்டுமே நீங்கள் கடைசியாக சேர்த்துக்கிட்டாலே போதும், இது சீக்கிரம் வெந்துடும். இப்போ நான் 2 துண்டு மாங்காய் சேர்த்துருக்கேன். குக்கரை மூடி 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெயிட் ரிலீஸ் ஆனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ டேஸ்டியான புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறதுக்கு 10 நிமிஷம் இருந்தால் போதும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த டேஸ்டியான புளிக்குழம்பை செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு நான் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.